சீமான் மீது நடிகை விஜயலட்சுமி தாக்கல் செய்துள்ள வழக்கை ரத்து செய்ய உச்சநீதிமன்றம் சம்மதித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் இதுகுறித்து நடந்த விசாரணை வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது.
Don't in your counter you say that you will not trouble her in future.
Say it, I know it, they won't say it. Yes, madam, surely.
You will withdraw all allegations.
Surely.
You will apologize. And on all those conditions, affidavit of your affidavit, if we consider it, we may quash the complaint.
தமிழக அரசியலில் நீண்ட காலமாக இழுபறியில் இருந்த விஜயலட்சுமி வழக்கு இப்போது உச்சநீதிமன்றத்தில் ரத்து செய்யப்பட உள்ளதாக நீதிபதிகள் ஒப்புக்கொண்டிருப்பது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமைந்து உள்ளது. இந்த வழக்கு 2011ஆம் ஆண்டு விஜயலட்சுமி என்பவரால் திருமண வாக்குறுதி மீறல் மற்றும் ஏமாற்றுதல் போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தொடங்கப்பட்டது. ஆரம்பத்தில் சில மாதங்களிலேயே இந்த வழக்கு வாபஸ் பெறப்பட்டாலும் 2023இல் மீண்டும் புதிய குற்றச்சாட்டுகளுடன் மறுதொடர்பு செய்யப்பட்டு காவல்துறையின் அழைப்பாணைகள் மூலம் சீமானை இலக்காக்கியது. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2025 பிப்ரவரியில் சீமானின் மனு தள்ளுபடி செய்யப்பட்ட போதும் உச்சநீதிமன்றத்தில் 2025 ஜூலை 31ஆம் தேதி நடந்த விசாரணையில் இந்த குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்பதும் இதன் பின்னணியில் அரசியல் நோக்கங்கள் இருப்பதும் தெளிவாக வெளிப்பட்டது. இதனால் இந்த வழக்கு ரத்து செய்யப்பட உள்ளது. இந்த வழக்கு திமுகவின் திட்டமிட்ட அரசியல் உக்தியாகவே பார்க்கப்படுகிறது. விஜயலட்சுமியை ஒரு கருவியாக பயன்படுத்தி சீமானின் தமிழ் தேசியவாத குரலை அடக்குவதற்கு முயற்சி நடந்ததாகவும், குறிப்பாக தேர்தல் காலங்களிலும் நாம் தமிழர் கட்சியின் மாநாடுகளின் போதும் 2025இல் சீமானின் பொதுக்கூட்டங்களுக்கு முன்பும் திமுக ஆதரவாளர்கள் சமூக ஊடகங்களில் இந்த குற்றச்சாட்டுகளை பரப்பி சீமானின் செல்வாக்கை குறைக்க முயன்றதாகவும் கருதப்படுகிறது. ஆனால் இந்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை. உச்சநீதிமன்றத்தின் இந்த முடிவு சீமானின் உறுதியையும் அவரது தொண்டர்களின் அசைக்க முடியாத ஆதரவையும் மேலும் வலுப்படுத்தியுள்ளது. இந்த வழக்கு மட்டுமல்ல, இதுபோன்ற பல சவால்களை சீமான் தனது அரசியல் பயணத்தில் எதிர்கொண்டிருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர் தனது கொள்கைகளில் உறுதியாக இருந்து தமிழக மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். இந்த வழக்கு ரத்து செய்யப்படுவது சீமானின் அரசியல் எதிரிகளுக்கு ஒரு பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் இது நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்களுக்கு புதிய உற்சாகத்தையும் தமிழக அரசியலில் சீமானின் செல்வாக்கு மேலும் வளரவும் ஒரு திருப்புமுனையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமூக ஊடகங்களில் இந்த வழக்கு குறித்து திமுக ஆதரவாளர்கள் பரப்பிய வதந்திகள், பொய்யான குற்றச்சாட்டுகள் ஆகியவை மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்த முயன்றன. ஆனால் சீமானின் தொண்டர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் இதற்கு எதிராக உறுதியாக நின்று அவருக்கு தங்கள் ஆதரவை தொடர்ந்து வழங்கி வந்தனர். இந்த வழக்கு ரத்து செய்யப்படுவது அவர்களின் நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தியுள்ளது.
மேலும் இது தமிழக அரசியலில் தனிநபர் தாக்குதல்களையும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளையும் பயன்படுத்தி எதிரிகளை அடக்க முயலும் உக்திகளுக்கு எதிரான ஒரு முக்கியமான நீதிமன்ற தீர்ப்பாகவும் அமைந்து உள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற அரசியல் சதிகள் சீமானின் பயணத்தை தடுக்க முடியாது என்பதை இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்துகிறது. நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளும் சீமானின் தலைமையும் தமிழக மக்களிடையே மேலும் ஆழமாக வேரூன்றுவதற்கு இந்த நிகழ்வு ஒரு மைல்கல்லாக அமையும். இந்த வெற்றி சீமானின் தமிழ் தேசியவாத குரல் மேலும் ஒலிக்கவும் அவரது கட்சியின் செல்வாக்கு தமிழகத்தில் விரிவடையவும் வழிவகுக்கும் என்பது தெளிவாகிறது.